எங்கள் சோழ மண்ணிலே வந்த இன்ப வெள்ளமே.
தோல்வியில் முடிந்த டெல்லி பயணம், கடும் கோபத்துடன் தமிழகம் திரும்பினாரு. முதல்வருடைய எண்ணம் என்னவோ அது நிறைவேறவில்லை. நான் மட்டும் சொல்லல, எல்லா பத்திரிகைகளும் எல்லா மின்னணு ஊடகங்களும் செய்தியை வெளியிடுகின்றன. முதல்வருடைய எண்ணமும் எதிர்பார்ப்பும் என்னவா இருந்தது டெல்லியில்? ஏன் நிறைவேறவில்லை? ஏன் கடும் கோபத்துடன் திரும்பி வந்தார்? நித்தி ஆயோக் கூட்டத்தில் நம்ம முதல்வர் பேசினது என்ன? அவர் சப்ஜெக்டை உரிய இடத்துல பேசினாரா, இல்லை போனமே எதனா பேசணும் என்பதற்காக பேசிட்டு வந்திருக்கின்றாரா? முதல்வர் பேசினது தொடர்பாக எதிர்கட்சிக்காரங்க என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க? ஸோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களை காப்பாற்ற முடியுமா முடியாதா? நம்ம மோடி அவர்கள் நம்ம முதல்வருக்கு உறுதியளித்திருக்கின்றாரா இல்லை கைவிரித்திருக்கின்றாரா? எல்லாவற்றையும் இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்த்துடலாம். அதற்கு முன்பாக இந்த வீடியோவை பாருங்க. நம்ம மோடி அவர்கள் நம்ம முதல்வர் ஐயாவுடைய கையை பிடிச்சு தட்டி கொடுக்கின்றார். தம்பி, நீ எதுக்கு வந்திருக்கன்னு எனக்கு தெரியும். ஏற்கனவே 3 முறை நித்தி ஆயோக் கூட்டமானது நடந்தது. அப்போதெல்லாம் வாயா, மாநிலங்களும் மத்திய அரசாங்கமும் சேர்ந்து உழைத்தால்தான் இந்தியாவை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போக முடியும். அரசியலெல்லாம் தாண்டி நம்மெல்லாம் ஒருங்கிணைய வேண்டிய காலகட்டம் இது. அதனால் உங்கள் அரசியலை தள்ளி வையுங்க, நாட்டையும் மாநிலத்தையும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஆனால் நீ வர மாதிரி தெரியல. இன்னைக்கு நீ வந்திருக்கன்னா எதற்கு வந்திருக்கிற அப்படின்றது எனக்கு தெரியும். அந்த விஷயம் இன்னைக்கு வேலைக்கு ஆகாது. ஏன்னா உனக்கு மட்டும் ஸ்பெஷலாக நான் ஒன்றும் டைம் ஒதுக்கி உன்னை சந்திக்க முடியாது. ஏன்னா இந்தியாவிலிருந்து ஏகப்பட்ட முதலமைச்சர் வந்திருக்காங்க. அத்தனை பேருக்கும் தனிப்பட்ட காரணங்கள் இருக்கும், தேவைகள் இருக்கும். அவற்றுக்கெல்லாம் நான் நேரம் ஒதுக்கணும்னு வச்சிங்களேன், அது சரி இருக்காதுங்க. ஏன்னா மு.க. ஸ்டாலினுக்கு மட்டும் அவ்வளோ முக்கியத்துவமா? இந்த ஆட்சி நடப்பதற்கே தூணாக இருப்பது சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமாரும் தான். அவங்களே தனியை சந்திப்பதற்கு நேரம் கேட்கல. ஆனால் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் பேசாத விஷயத்த தனியாக போய் என்ன பேச போறாரு? எதற்காக தனியாக நேரம் ஒதுக்குறாரு? அதனால் தயவு செய்து சொல்ல வேண்டியதை இங்கேயே சொல்லேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதல்வரை நோக்கி டீ கோப்பை எடுத்துக்கிட்டு நம்ம பிரதமர் நடந்து வராரு. ஆனால் அந்த இடத்துல தான் நந்தி மாதிரி நம்முடைய சந்திரபாபு நாயுடு இருக்கிறாரு. மக்கள் பிரச்சனையாக இருந்தால் சந்திரபாபு நாயுடு இருக்கின்ற போது பேசினா என்ன, சந்திரபாபு நாயுடு இல்லாத போது பேசினா என்ன? அதாவது மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்காக நம்ம மோடி அவர்களை சந்திக்க போறார் தனியே என்றால் மோடியை சந்தித்து விட்டு வெளியே வந்து பேட்டி அளிக்கத்தான் போறார். எப்படியா இருந்தாலும் மற்ற மாநில முதலமைச்சருக்கு தெரியதான் போகுது. அதனால சந்திரபாபு நாயுடு அவர்கள் நின்றுட்டு இருக்கின்ற பொழுதே அதை சொல்லி போடலாமே.
அதனால் தனியை சந்திப்பு எதற்கு அப்படின்றது தான் மோடி அவருடைய எண்ணமாக இருக்குது. அதற்காக தான் கையை பிடிச்சி தட்டி, தம்பி நீ எதுக்கு வந்திருக்குன்னு தெரியும்பா அப்படின்னு நம்ம முதல்வர் இடத்துல சைகையை காட்டுறாரு, குறிப்பால் உணர்த்துறாரு. ஆனால் நம்ம முதல்வர் அதை கேட்டுக்கல, நான் தனியை சந்தித்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. தனியை 5 நிமிடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதல்வரை மோடி அவர்கள் சந்தித்து இருக்கின்றார். என்ன பேசியிருப்பாங்க, என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்றத நீங்களும் யோசிக்கலாம், இல்லை யூகிக்கலாம். சிம்பிள். நான் வந்திருப்பது இந்த ரெய்டு தொடர்பாகத்தான். இந்த ரெய்டிலிருந்து எங்களை காப்பாற்ற முடியுமா முடியாதா? ஏப்பா அது எப்படிப்பா காப்பாற்ற முடியும்? 1000 கோடி ரூபாய் ஊழல், ஆதாரங்கள்லாம் கைப்பற்றி விட்டார்கள். அடுத்தது விசாரணைக்கு நீதிமன்றத்தில் வருது. அப்போ நீதியரசர்கள்லாம் கேட்பாங்க, ஒருவேளை அமலாக்கத்துறை கைப்பற்றின எல்லா ஆதாரங்களையும் நீதிமன்றத்தில் கொடுக்கலன்னா மொத்தமாக அரசியல் பழி வாங்கிறது தான் ஒட்டுமொத்த ரெய்டும் அப்படின்னு முடிவுக்கு வந்துடுவாங்க. அது என்னுடைய ஆட்சிக்கு கேவலமாக இருக்குமே. அதனால் இந்த ரெய்டுலாம் நடந்து முடிந்துட்ட பிறகு, ஆதாரங்களை கைப்பற்றி விட்ட பிறகு, வழக்கு நீதிமன்றம் வரைக்கும் போயிட்ட பிறகு எங்களை வந்து காப்பாற்றுங்க அப்படின்னு சொன்னால் எப்படி காப்பாற்ற முடியும்? அதெல்லாம் முடியாதுப்பா அப்படின்னு மோடி அவர்கள் சொன்னதுனால தான் இந்த சந்திப்பு 5 நிமிடம் முடிந்திருக்கிறது. வேகமாக வெளியேறி இருக்கின்றார், கைவிட்டு விட்டார் மோடி. இது எல்லாருக்குமே தெரியும். ஒருவேளை பரஸ்பரம் நான் காப்பாத்துறேன்பா, ஒன்றும் கஷ்டம் இல்லைப்பா, 22 எம்பிக்கள் உங்ககிட்ட இருக்காங்களா, கஷ்டமான தருணத்தில் நீங்கள் உதவுறீங்களா அப்படின்னு எம்பிக்கள் ஆதரவு கிடைக்க போது திமுக இடத்துல இருந்து, அதனால உதயநிதி ஸ்டாலினை காப்பாற்றலாம் அப்படின்ற ப்ராமிஸ்லாம் மோடி அவர்கள் ஏற்றுக்கொண்டார் என்றால் அந்த பேச்சுவார்த்தையானது நீண்டு இருக்கும். குறைந்தபட்சம் ஒரு 15 நிமிடமாவது தொடர்ந்திருக்கும். ஏன்னா மெட்ராஸிலிருந்து டெல்லி வரைக்கும் போயிருக்கிறாரு. ஸோ இவ்வளோ தூரம் மெனக்கெட்டு போனவரை 5 நிமிஷம் தானே சந்திப்பாங்க. இத்தனைக்கும் முதல்வர், ஒரு அமைச்சர் கூட கிடையாது. ஸோ முதல்வர், ஒரு பிரதமர், இவங்க 2 பேருக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்திப்பு 5 நிமிஷத்தில் முடியுதுன்னா பின்னாடி என்ன பேசியிருப்பாங்க என்பதை பற்றி உங்களால் யோசிக்க முடியுதா இல்லையா? இல்லை யூகிக்க முடியுதா இல்லையா? அதனால் மோடியை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் தலையிட முடியாதுங்க. இடி வந்து ஒரு தனி அமைப்பு, அவங்க என்ன வேலையை பார்க்குறாங்களோ அந்த வேலையை பார்க்கட்டும். நீங்கள் சட்டப்பூர்வமாக எதிர்கொள்ளுங்க. உங்கள் பையனும் அதான் சொன்னார், எதுவாக இருந்தாலும் சட்டப்பூர்வமாக எதிர்கொள்வோம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நீங்கள் போய் சட்டப்பூர்வமாக எதிர்கொண்டுங்க அப்படின்னு மோடி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கைவிரித்திருப்பார். பிரதமருக்கென்று ஒரு மாண்பு இருக்கிறது, முதல்வருக்கென்று ஒரு மாண்பு இருக்கிறது. ஸோ 2 பேரும் தனியாக சந்தித்து பேசுகிறாங்கன்னா அந்த மாண்புக்குரிய ஒரு மரியாதையை கொடுக்கணும். அதனால் இந்த சந்திப்பு என்பது 5 நிமிஷம்தான் முடிஞ்சிருக்குதுன்னா அங்கே என்ன நடந்திருக்கும் என்பதை பற்றி நீங்களே யூகித்து கொள்ளுங்கள். அது உங்கள் பார்வைக்கு நான் விட்டு விடுகின்றேன். அதற்கு பிறகு நம்முடைய முதல்வர் அவர்கள் வெளியே வருகின்றார். வெளியே வந்தவுடனே பத்திரிகையாளர் சந்திக்கின்றார். அவர் என்ன சொன்னார்ன்றதை நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. கோவைக்கு எய்ம்ஸ் கேட்டார், மதுரைக்கும் கோவைக்கும் மெட்ரோ ரயில் கேட்டார். அதற்கு பிறகு திண்டிவனத்திலிருந்து செங்கல்பட்டு வரைக்கும் 8 வழிச்சாலை கேட்டார். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா எய்ம்ஸை கட்டி முடிக்கணும். இப்படியெல்லாம் வந்து பத்திரிகையாளர் முன்பாக நான் மோடி இடத்துல பேசினேன் நிதி ஆயோக் கூட்டத்தில் அப்படின்னு சொன்னார். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்த ஊழலை பற்றி கேட்குறாங்க. அதுக்கு என்ன பதிலை சொல்கிறாருன்னு கேட்டுட்டு வாங்க.
ஸ்டாலின் சார், 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை சொல்லியிருக்காங்க டாஸ்மாக் பணத்தில். அதே மாதிரி மணல் குவாரியிலையும் 5000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு. இது தமிழக அரசு உடந்தையா
அதெல்லாம் பித்தலாட்டம், பொய், தேவையில்லாமல் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல, அது தொடர்பாக தமிழக அரசு ஏதாவது விசாரணை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குதா?
நான் மறுத்த அந்தந்த துறையோட அமைச்சர் வந்து அப்பப்போ மறுத்துட்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் திட்டமிட்டு செய்கிறாங்க. தேர்தல் நெருங்கிறது அதிகம் செய்வாங்க. அதெல்லாம் சந்திப்பு தயாராக இருக்கும்.
ஸோ மொத்தமே எதிர்கட்சிகள் வந்து பொய் பரப்புரை செய்கின்றார்களாம். அதை நாங்கள் எப்படி எதிர்கொள்ள முடியுமோ அப்படி எதிர்கொள்வோம். எங்களுடைய அமைச்சர் பெருமக்கள் எப்படி எதிர்கொண்டு இருக்கின்றார்கள், அதற்கு என்ன பதிலளித்திருக்கின்றார் என்ற விஷயமான நமக்கு தெரியும். ஆனால் அங்கே தான் பெரிய ட்விஸ்ட்டு. இந்த சைகையை பாருங்களேன். எங்கேயோ இருக்கின்ற ஒரு மனுஷன் வந்து பத்திரிகையாளருக்கு எதையோ கண்ணை காட்டுறார். ஆனால் பத்திரிகையாளரை பொறுத்த வரைக்கும் விடவே மாட்டுறாங்க. அந்த ஊழல் தொடர்பாகவும் அந்த ரெய்டு தொடர்பாகவும் தொடர்ச்சியாக கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. யோ, எழுதி கொடுத்ததை கேளியானா இல்லாத பொல்லாதெல்லாம் கேட்டுனுக்கிறியே அப்படின்னு சொல்லிவிட்டு பத்திரிகையாளர்கிட்ட ஜாடமாடியாக சொல்கிறாங்க. ஆனால் பத்திரிகையாளரை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதைத்தான் கேள்வியாக கேட்குறாங்க. முதல்வர் அதனால தான் கடுப்பேறிட்டார். அந்த மோடியும் வந்து காப்பாற்றியானா காப்பாற்ற மாட்டி போட்டாங்க. இங்கே பத்திரிகையாளரும் வந்து பார்த்தீங்கன்னா நோண்டி நோண்டி கேள்வி கேட்குறாங்க. என்னையா கட்சி நிர்வாகிகள் வேலை பார்த்தீங்க? பத்திரிகையாளர் சந்திப்பை யார் யா ஒருங்கிணைத்தது? பத்திரிகையாளர் கேட்கின்ற எல்லா கேள்விக்கும் நான் பதில் சொல்லலைன்னா அப்புறம் தமிழ்நாட்டில் வச்சு செஞ்சிருவாங்களே மக்கள். அதனால் நம்ம என்ன எழுதி கொடுத்தோமோ அந்த கேள்விக்கு மட்டும் நான் பதில் சொல்லுவேன், அந்த கேள்வியை மட்டும் கேட்க சொல்லு. ஸோ அதுவும் இருக்கின்ற பத்திரிகையாளர்களை எதிர்கட்சிக்கு விசுவாசமாக இருக்கிறவன் எதிர்கட்சி ஊடகத்தை உள்ளவே விடக்கூடாதுன்னு யோ எவன் விட்டான் அப்படின்றத மிகப்பெரிய கோபமாக சென்னை திரும்பிய பிறகு வெளிப்படுத்தினாராம் நம்ம முதல்வர். எடப்பாடி பழனிசாமிக்கு பதிலளிப்பதற்கு 10 முறை பேப்பரை பார்க்குறாரு நம்ம முதல்வர். ஏன்னா ஏதாவது ஏடாகோடமாக நம்ம சொல்லிட்டோம்னு வச்சிங்களேன், அது ட்ரோல் மெட்டீரியலாக ஆகிடும். ஆனால் அவ்வளோ ஜாக்கிரதையாக பத்திரிகையாளர் முன்பாக நடந்து கொண்டாலும் ஊழல் தொடர்பாக கேள்வி கேட்ட பிறகு அதுக்கு பதிலளிக்காமல் ஓடி ஒளிந்ததும், நாங்கள் என்னப்பா பாஜக கிட்ட போய் சமாதானம் பேச போகிறோம், நாங்கள் எல்லாம் சட்டப்படி பார்த்துக்கோம், அதனால் வெள்ளைக்கொடியும் பிடிக்க போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளை கொடியும் இல்லை காவி கொடியும் இல்லை அப்படின்னு பதிலளிக்கின்றார். எல்லாவற்றுமே 5 பேப்பரில் அடங்கி போய்விட்டது டெல்லி விசிட்டு. சரி, நிதி ஆயோக் கூட்டத்தில் என்ன பேசினார் அப்படின்னு பார்க்கும் பொழுது திமுக அரசாங்கமானது தமிழகத்தில் எந்த திட்டமெல்லாம் நிறைவேற்றிருக்கிறதோ அந்த திட்டங்களை அத்தனையும் பட்டியலிட்டு இருக்கின்றார். தமிழ்நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி GDP எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறது, 9.61 அளவுக்கு உயர்ந்திருக்கிறது அப்படின்றதும், தமிழகத்துடைய பொருளாதார வளர்ச்சி 2030 $1 ட்ரில்லியன் அளவுக்கு உயர்ந்துவிடும், 2047 $30 ட்ரில்லியன் அளவுக்கு பொருளாதாரம் இந்தியாவில் வளர்ந்துருக்கணும்னு சொல்கிறீங்க, அதில் தமிழகத்தினுடைய பொருளாதார வளர்ச்சி முக்கிய பங்காற்றும் அப்படின்னு சொல்லிவிட்டு அம்ரித் அந்த திட்டமானது முடிவடைய போது, அதனால் மாநிலங்கள் இருக்கக்கூடிய நகரங்களை மேம்படுத்துவதற்காக இன்னொரு புதிய திட்டத்தை கொண்டு வாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி மாநிலங்களுக்கான நிதி ஒதுக்குதலை கொஞ்சம் அதிகரிங்க. ஏற்கனவே 15வது ஃபைனான்ஸ் கமிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா 41% மத்திய அரசாங்கத்துக்கு வரக்கூடிய நிதியிலேருந்து தரப்போகிறோம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் ஆக்சுவலாக வந்து 33.16 அளவுக்கு தான் வந்து நிதி வருது. 41 இன்னும் 8 பிடிக்கல. மத்திய அரசாங்கமானது மாநில அரசாங்கத்துடன் இணைந்து நிறைய திட்டங்களை செயல்படுத்துகிறீங்க. ஆனால் மாநில அரசாங்கத்தினுடைய நிதி பற்றாக்குறை காரணமாக மத்திய அரசாங்கம் கொண்டு வருகிற திட்டங்களுக்கு நிதியை செலவழிக்க முடியலை. கொஞ்சம் 50% மாற்றினா நல்லா இருக்கும் அப்படின்னும், இரண்டாவது பிஎம்ஸ்டி பள்ளியை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்க மாட்டோம், நிலுவையில் இருக்கக்கூடிய 2200 கோடியை தயவுசெய்து கொடுத்துருங்க, நிதி வேண்டும் என்றால் நீதிமன்றம் தான் போக வேண்டியதாக இருக்குது, போராட வேண்டியதாக இருக்குது, இதெல்லாம் ஈகோ பார்க்காதீங்க, தயவுசெய்து மாணவருடைய கல்வி கொடுத்துடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அது மட்டும் கிடையாது, கங்கையை மட்டும் சுத்தம் பண்ணுறீங்க, ஆனால் காவேரி, வைகை, தாமிரபரணி இந்த மாதிரி ஆறெல்லாம் சுத்தப்படுத்தணும், அதுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதல்வர் கேட்டிருக்கிறாரு. மோடியுடைய எண்ணம் எதுவாக இருக்குன்னு தெரியுமா? அட பாவிங்களா, ஆற்றுல எங்கடா தண்ணி போகுது, மொத்தமாக மணலை அள்ளி விற்று போட்டிங்க. துரைமுருகனுடைய வீட்டில் இடி ரெய்டு வந்தது. இப்படி ஆற்றுல மணலே இல்லை, மணல் இல்லைன்னா தண்ணி பூமிக்குள்ளே போயிடும். ஸோ ஒட்டுமொத்தமாக செத்துப்போன ஆற்றை எப்படா நம்ம வந்து மீட்டெடுப்பது, எப்படா தூய்மை பண்ணுறது, காய்ந்து போன ஆற்றுல என்ன தூய்மை பணி செய்யறது? ஒருவேளை கருவேல மரமானது மூடி கிடக்கிறது, அதை வெட்ட சொல்கிறாரா நம்ம முதல்வர்? அப்படி இல்லை, எல்லா சாய தொழிற்சாலைகளும் ஒட்டுமொத்தமாக சாய கழிவுகளை திறந்து விட்றாங்களே, மழை காலத்தில் நுரையா பெருக்கெடுத்து ஓடி போய் அணைகளில் சேர்ந்து குடிநீரும் பயிருக்கு பாயக்கூடிய தண்ணீரும் ஒட்டுமொத்தமாக மாசடைந்து எல்லாம் நோய் பரவுது. ஒருவேளை சாயக்கழிவை தான் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறாரா? அடப்பாவிங்களே, சாயக்கழிவை அப்படியே திறந்து விடுவதற்கு பதிலாக சுத்தப்படுத்தி விடுங்க அப்படின்னு கொஞ்சம் ஆர்டர் போட்டிங்கன்னா, அப்படி இல்லை ஆத்தோரம் இருக்கக்கூடிய சாயக்கழிவு கம்பெனிகளை மொத்தமாக நீங்கள் மூடினீங்கன்னா ஆறு சுத்தமாக இருக்க போது, ஆனால் ஆறு மாசடைவதற்கு சாயக்கழிவுகளே காரணமாக இருக்கிறது. மணல் அள்ளுவதே வந்து ஆற்றை சாகடிச்சிடுச்சு. காவிரியிலும் முல்லை பெரியாரிலும் தண்ணி கேட்டு தவமாக இருக்கிறீங்க. ஆனால் 24 மணி நேரம் கங்கையில் தண்ணி ஓடுது. அந்த ஆற்றை சுத்தப்படுத்தலாம். ஆனால் தண்ணியே ஓடாத காவிரியும் வைகையும் தாமிரபரணியும் என்னையா சுத்தப்படுத்துறது? முதல்ல ஆறா ஆறா வச்சிருங்க, சாயக்கழிவை திறந்த விடாதீங்க அப்படின்னு மோடி அவர்கள் நினச்சிருப்பார். ஸோ மொத்தத்தில் நிதி ஆயோக் கூட்டத்தில் போய் நிதியை கேட்குறாரு. கூட்டாட்சி தத்துவத்தை பற்றி பேசலாம், தப்பு கிடையாது. மாநிலனுடைய வளர்ச்சி எப்படி இருக்க வேண்டும், புதிய கட்டமைப்பும் தொழில் வளர்ச்சியும் மத்திய அரசாங்கத்துடன் இணைந்து எப்படி செயலாற்ற வேண்டும் அப்படின்ற எண்ணமும் கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதற்காகத்தான் நிதி ஆயோக் கூட்டம். இங்கே நிதி கேட்பதற்கான கூட்டமே கிடையாது. ஆனால் அந்த இடத்துல போய் நிதியை கேட்டிருக்கிறாரு நம்ம முதலமைச்சர். எல்லாமே ட்ரோல் மெட்டீரியலாக மாறி போய் கிடக்கிறது. மொத்தத்தில் என்ன எதிர்பார்த்து போனாரோ அந்த எதிர்பார்ப்பு கொஞ்சம் கூட நிறைவேறவே இல்லை. ஸோ டெல்லி விசிட் என்பது மிகப்பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. முதல்வரை வரவேற்பதற்காக டெல்லியில் மக்களை ஒன்று திரட்டினாங்க. அந்த மக்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. முதல்வர் வருவதற்கு முன்பாக 2 மணி நேரத்துக்கு முன்பாக கொண்டு போய் மக்களை நிறுத்தியிருக்காங்க. வெயிலில் வாடி வதங்கியிருக்காங்க. ஸோ அந்த மக்களை பொறுத்த வரைக்கும் முதல்வர் வந்து கையாட்டிக்கிட்டே போவார், என்ன கையாக கொடுக்க போகிறாரு. சரி, முதல்வர் அவரை வேறு எங்கேயும் போய் பார்க்க முடியாது, இங்கே வராரு, அவரை பார்க்கலாம், அதற்காக நாங்கள் வந்தோம், பார்க்குறதுக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஆட்களை ஏற்பாடு செய்யக்கூடிய தரகரை பொறுத்த வரைக்கும் நட்ட நடு வெயிலில் கொண்டு வந்து மக்களை நிறுத்திட்டதுனால, அதுவும் பெண்களாக கொண்டு வந்து வயதானவர்களாக நிறுத்ததுனால பல பெண்கள் வெயில் பாதிப்படைந்து சோர்ந்து போயிட்டாங்க. நம்ம முதல்வரை உற்சாகமாக வரவேற்கவும் இல்லை. அதனால் நிர்வாகிகள் பத்திரிகையாளர் சந்திப்பிலிருந்து வரவேற்பு நிகழ்ச்சி வரைக்கும் மொத்தமாக சொதப்பிட்டாங்க. மொத்தத்தில் மோடி அவர்கள் நாம் எதிர்பார்த்ததுக்கும் ஒத்துழைக்கலை. ஸோ பெரும் ஏமாற்றம், கடும் கோபத்துடன் சென்னை திரும்பியிருப்பதாக தெரிகிறது. இந்த நேரத்தில் தான் நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் மோடிக்கும் ஈடிக்கும் பயப்பட மாட்டோம் அப்படின்னு சவால் விட்டது. அங்கே போனது சக்ஸஸ் ஆகலடா, உன்னை யாரா வாய் விட சொன்னது அப்படின்னு சொல்லிவிட்டு உதயநிதிக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா கடும் கோபத்தை வெளிப்படுத்தினதாக ஒரு தகவல். மொத்தத்தில் டெல்லி பயணம் ஃப்ளாப்பு. சரிங்க, இந்த டெல்லி பயணம் தொடர்பாக நம்முடைய திருமாவளவன் அவர்கள் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அது ஒரு தனி வீடியோவாக நான் உங்களுக்கு தரேன். ஏன்னா அதில் பேசப்பட வேண்டியது ஏகப்பட்டவை இருக்கிறது. இது வரைக்கும் பார்த்த நண்பர்களுக்கு நன்றிங்க.